அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வட இந்திய பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம 3 ஆகஸ்ட் 2025 வட இந்திய பயணம் கிளம்பலான் இருந்தோம். நம்ம பகுதியில் ஆடி பெருக்கை முன்னிட்டு அதிகமான தண்ணீர் வந்தனால நம்மளால் அந்த பயணத்தை வந்து அந்த தேதியில் நம்மளால் செய்ய முடியல. ஆகையால் என்ன பண்ணியிருக்கோம்னா, வருகின்ற 19 ஆகஸ்ட் 2025 அன்று வந்து நம்ம இங்கேருந்து வட இந்திய கிளம்பலான் இருக்கோம். இந்த முறை வந்து ஒரு சிறப்பு வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவில் வட இந்தியாவில் என்னென்ன குதிரைகள் தற்போது விற்பனைக்கு இருக்குங்கிற ஒரு பதிவை வந்து நம்ம போட்டிருக்கோம். அந்த பதிவில் உங்களுக்கு பிடிச்ச குதிரை எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னோட இணைந்து வந்து பயணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த முறை நான் தெரிவிச்சுக்கிறேன். கஸ்டமர் மட்டும் கான்டாக்ட் பண்ணலாம், தேவைப்படுறவங்க மட்டும் கூட வரலாம். நேரில் வந்து பார்த்து கை கால் சுத்தம் பார்த்து சுழி பார்த்து என்னோட இணைந்து பயணித்து நீங்கள் இந்த முறை வந்து உங்களுக்கான குதிரையை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 முதல் 7 குதிரைகள் வந்து இந்த வீடியோவோட எண்டில் நம்ம போட இருக்கோம். ஒவ்வொரு குதிரையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இந்த முறை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிந்திர குதிரையை எடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காட்டியவாடி குதிரையை எடுக்கிறோம். மார்வாரிலையும் குட்டிகள் பெருசுகள் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெவ்வேறு பகுதியில் இருக்குது. அதில் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த குதிரை பிடிச்சிருக்கோ அந்த குதிரையை நேரில் வந்து பார்க்குறதுக்கு என்னோட இணைந்து வந்து பயணிக்கலாம். அங்கேயே வந்து உங்களுக்கு விலை பேசி அங்கேயே நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த முறை நான் அந்த ஒரு சிறப்பு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்கள நம்ம தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான குதிரைகளை உங்கள் பட்ஜெட்டில் நல்ல தரமான குதிரைகள், என்றுமே வந்து நம்ம சுழி தவறான குதிரைகளோ கைகால் சுத்தம் இல்லாத குதிரைகளோ இல்லை குணம் சரியில்லாத குதிரைகளோ யாருக்கும் எடுத்து கொடுப்பதில்லை. தமிழகத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா வரக்கூடிய குதிரைகளை ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ணி அதை குணத்தை மாற வைக்காமல் வச்சுக்கணும். ஸோ தொடர்ந்து அதுக்கு வந்து எவ்வாறு வட இந்தியாவில் வந்து அதுக்கு தினமும் வந்து கரால் போட்டு கால் கவுறு போட்டு அந்த கூச்சத்தை அப்படியே கலைச்சி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி நம்ம இங்கேயும் என்ன பண்ணணும், தமிழகத்தில் வந்ததுக்கப்புறமும் அதே முறையில் நம்ம வந்து குதிரையை வந்து பயன்படுத்தினோன்னா குதிரைகள் வந்து குணம் மாறாமல் இருக்கும். நம்ம இவ்வளோ தூரம் பயணம் பண்ணிட்டு போகிறதே நல்ல தரமான குதிரைகளை எடுக்கிறதுக்கு மட்டுமே வந்து இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 2500 கிலோமீட்டர் வந்து பயணம் இருக்கும் நம்மளுடைய பயணம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ரவாலில் தெளிவாக ஓடக்கூடிய குதிரைகளாக மட்டுமே நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி துருசில் நல்லா ஓடக்கூடிய காத்தியவாரி குதிரைகளும் அதே மாதிரி மார்வாரியில் நல்ல லைனேஜ் குதிரைகளும் நல்ல ஸ்டைலாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சராக இருக்கக்கூடிய குதிரைகளும் மட்டுமே நம்ம தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளாக வந்து மக்களுக்காக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த முறை இந்த சிறப்பு வாய்ப்பை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளுடைய தொடர்புகளை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்துட்டு வர அந்தியூர் தேர்லேயும் நம்ம இருப்போம். 13, 14, 15, 16 4 நாட்கள் பார்த்திங்கன்னா நம்ம அந்தியூரில் இருப்போம். அந்தியூர்லேயே நேரில் சந்திக்கலாம். என்னோட இணைஞ்சு பயணிக்க விரும்பக்கூடியவங்க குதிரை எடுக்கிறவங்க மட்டும் பயணித்தா போதும். ஏன்னா உங்களுக்கும் நேரம் விரயமாகும், உங்களுக்கான பணம் விரயமாகும். அதனால் குதிரை எடுக்கணுங்கிற விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இணைந்து பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். வட இந்தியாவிலேருந்து நல்ல தரமான குதிரைகளை மறுபடியும் மீண்டும் தமிழகம் மீட்டு கொண்டு வந்து பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். இந்த வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி.
முதலாவது பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஆண் குதிரை, மார்வாரியில் சேரும், ரெண்டு கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளை, நல்ல ரைடிங் பழக்கத்தோடு இருக்கக்கூடிய ஆண் குதிரை இந்த குதிரை. இதை பற்றின விவரம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சுத்த கருப்பில் ரெண்டு கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளை, அருமையான ஸ்டைலில் ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஆண் குதிரை இது. இது வந்து தொழிலோடு இருக்கக்கூடிய குதிரை, நல்லா ஓட்டத்தில் இருக்கக்கூடிய குதிரை. அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இது ஒரு பார்ட்டி கேட்டிருக்காங்க, இருந்தாலும் நம்ம வந்து பதிவில் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு பெண் குதிரை, நாலு கால் வெள்ளை, நெத்திப்பட்டா வெள்ளையில், பஞ்சகல்யாணியில். இதோடைய நிறம் பார்த்திங்கன்னா சமனில் சேரும். இதுவும் வந்து நம்ம போகக்கூடிய இடத்துல இருக்குது. நல்ல தரமாக ஓடக்கூடிய குதிரையாக இருக்குது. நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய குதிரைகள் மட்டுமே நம்ம வந்து தொடர்ந்து நம்மளோட வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், அடுத்த குதிரையை பார்ப்போம். இது வந்து குட்டி. இந்த குட்டி பார்த்திங்கன்னா செஸ்னட் கலர்னு சொல்லுவாங்க, சொரங்குன்னு சொல்லுவாங்க. தரமான குட்டி, 21 மாதம் ஆகுது, காட்டியவாடியில் இருக்கக்கூடிய குட்டி. அடுத்ததை நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சஞ்சாவில் நல்லா தொழிலில் காட்டியவாடியில் இருக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. இது வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுவும் நம்ம போகிற பகுதியில் தான் இருக்குது. நல்ல தரமான குதிரைகள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா தொழிலில் இருக்கக்கூடிய குதிரைகள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. ஒரே ஒரு குட்டி பார்த்துருக்கீங்க. இதில் 2 வந்து பெண் குதிரையும் ஒரு ஆண் குதிரையும் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். குட்டியும் வந்து பெண் குட்டி தான். ஸோ நம்ம பகுதிக்கு வந்து அதிகமாக வந்து பெண் குட்டிகள் பெண் குதிரைகள் கேட்டிருக்கனால நம்ம அதை நம்ம தேர்வு பண்ணி எடுக்கிறதுக்காக வட இந்திய பயணம் பண்ணுறோம். இந்த முறை இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் நம்மளோட சேர்ந்து இந்த குதிரைகளில் எந்த குதிரை பிடிச்சிருக்கோ அந்த ஏரியாவுக்கு போகும்போது நம்மளோட ஜாயின் பண்ணிக்கலாம், வந்து பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா வெவ்வேறு பகுதியில் இருக்குது, ஒரே பகுதியில் இல்லை.
நம்ம இந்த முறை வந்து வட இந்தியா வந்து குஜராத் பயணம் பண்ண இருக்கோம். அடுத்தது நம்ம ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் போட்ட குதிரை. இந்த குதிரை பார்த்திங்கன்னா சிந்தியில் ஆண் குட்டி, பல் போடலை, நல்லா தொழில் பண்ணக்கூடிய குட்டி, 9 சுழி சுத்தத்தில் இருக்குது. இதை நேரில் நம்ம பார்த்தாச்சு. இந்த குட்டியும் தற்போது விற்பனைக்கு இருக்குது. நல்லா 58 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய குட்டி இந்த குட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற குதிரை. இந்த குதிரை பார்த்திங்கன்னா புதுவாய் குதிரை, நல்ல தரமான ஸ்பீடு பண்ணக்கூடிய குதிரை, நல்லா ரவாலில் ஓடக்கூடிய பஞ்சகல்யாணியில் கல்டா. இதுவும் நம்ம ஏற்கனவே வந்து போட்டிருந்தோம். யாருக்கும் தேவைன்னா நேரில் வந்து பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடிய குட்டி குதிரை. இந்த மாதிரி நம்ம வந்து தரமான குதிரைகளை தொடர்ந்து தேர்வு பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஓட்டத்துக்கும் நம்ம பயிற்சி அளித்து கொண்டு வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி ஓட கற்றுக்கிறதுக்கும் நம்மளுடைய பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டு கற்றுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சிந்தியில் பெண் குதிரை. இந்த குதிரை கருப்பில் கல்டா நிறம், ரொம்ப ரேரான நிறம், 2 காலில் வெள்ளை, தரமான குதிரை. இதுவும் தேவைங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.